வணக்கம். தூங்குறதுக்கு முன்னாடி வெங்காயச்சாற்றை பாதங்களில் தேய்க்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். வெங்காயத்தில் புரதச்சத்துக்கள், தாது உப்புக்கள், வைட்டமின்கள் இருக்குது. அதனால நம்ம உடம்புக்கு ஊட்டச்சத்து நிறைய கொடுக்குது. பல்வேறு நாடுகளில் வெங்காயத்தை மருந்து பொருளாக தான் பயன்படுத்துகிறாங்க. நமது பாட்டி வைத்தியத்திலும் கூட வெங்காயம் பிரதான இடத்தை வகிக்குது. வெங்காயம் இல்லாத வீடும் இருக்காது, வெங்காயம் இல்லாத சமையலும் இருக்காது. அது தவிர அழகு சார்ந்த விஷயங்கள்லையும் பயன்படுத்துகிறோம். 4-5 வெங்காயத்தை தோல் உரிச்சு அதோடு கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்து அரைச்சு சாப்பிட பித்தம் குறையும், பித்த ஏப்பம் மறையும். குறிப்பா தலைமுடி உதிர்தலை தடுக்கவும் அடர்த்தியான கூந்தலை பெறவும் ஆனியன் ஜூஸ் உதவி செய்யுது. அதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான பலனும் ஆனியன் ஜூஸ்ல இருக்கு. தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த வெங்காய ஜூஸை பாதங்கள்ல தேய்த்து 2 நிமிடங்கள் மசாஜ் செஞ்சுட்டு தூங்கணும். அப்படி செய்யறதுனால கிடைக்கிற பலன்கள் ஏராளம். வெங்காயத்துல ஃபாரிக் ஆசிட் இருக்கு. அதனால நம்முடைய பாதம் அப்புறம் உள்ளங்கைகளின் வழியே ஃபேரிக் ஆசிட் ஊடுருவி நம்ம மூளைக்கு போகும். இதனால மூளை சுறுசுறுப்பா செயல்படுறதுக்கு வழிவகுக்குது. இரவு நேரங்கள்ல உடல் ஓய்வா இருக்கும்போது தலை முதல் கால் வரை ரத்தம் ஓடிட்டே தான் இருக்கும். இந்த ரத்த ஓட்டத்தின் போது வெங்காயத்துல இருக்கிற ஃபேரிக் ஆசிட் நம்ம பாதம் வழியே உறிஞ்சப்பட்டு உடம்புல கலக்கும். இதனால குடல்ல இருக்கிற பிரச்சனைகள், சிறுநீர் பை பிரச்சனைகள், சிறுநீர் கற்கள், முடி பிரச்சனைகள், உடம்புல இருக்கிற கொழுப்பு, இந்த மாதிரி இது சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்றதுக்கு ஒரு நல்ல தீர்வு. பாதத்துல இருக்கிற திசுக்கள் நல்ல ஈரப்பதத்துடன் சொரசொரப்பு இல்லாம அழகா இருக்கும். ஒரு சிலருக்கு கால்கள்ல வியர்வை அதிகரிச்சு வாடை அடிக்கும். இந்த வாடையை போக்குறதுக்கு வெங்காயத்தை பாதத்துல தடவுறது ரொம்பவும் நல்லது. வெங்காய சாறு சில வயிற்று கோளாறுகளையும் நீக்கக்கூடியது. வெங்காய சாற்றை மோரில் நீர்விட்டு குடிக்க இருமல் குறையும். வெங்காயச்சாற்றையும் வெந்நீரையும் கலந்து வாய் கொப்பளித்து வெறும் வெங்காயச்சாறை பஞ்சில் நனைச்சு ஈறுகளில் தடவி வந்தோம்னா பல்வலி ஈறுவலி குறையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.